பத்தி ஒத்த வார்த்தையில சொல்லணும்னா சுகி சிவத்தினுடைய சிங்கப்பூர் வளர்ப்பு பிள்ளை. ஒரு 12 ஆண்டு காலமாக சிங்கப்பூரினுடைய பேச்சாளர் மன்றத்தில் உறுப்பினர், வட்டார மாவட்ட இயக்குநராக பணியாற்றிய அனுபவம், இதெல்லாம் தாண்டி அவர்கிட்ட எனக்கு என்ன பிடிச்சதுன்னா, கணினியில வேலை பார்க்கிறவர் கன்னி தமிழை காதலிக்கிறார். என்ன இந்த ஜிப்பாக்காக கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாரு, அது மட்டும் அப்படி லைட்டா சொல்லிட்டு உங்க எல்லாருடைய பலத்த கைத்தட்டு. ஏன்னா சில பேருக்கு தாங்க அந்த குரல் அமையும். அவருக்கு தெரியும், அந்த அறிவிப்பாளர்கள் அந்த அப்துல் ஹமீதும் KS ராஜாவும் பேசினா அமுதும் தேனும் சேர்ற மாதிரி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு சிங்கப்பூரினுடைய அப்துல் ஹமீத் நம்முடைய ராம்குமார் உங்கள் கைத்தட்டலோடு துள்ளலோடு வருகின்றார். பாராட்டுறதாங்க வாழ்க்கை. நல்ல ஒரு கைத்தட்டல். ஏன் தெரியுமா? என்னை அவர் தான் கார்ல கொண்டு போய் விடணும். அதுதான் வேற என்ன?
வாழ்வின் வெற்றிக்கு தேவை முதுமையின் அனுபவமே, இளமையின் துடிப்பே. இளமையின் துடிப்போடு இருந்தால் வாழ்வில் வெற்றி பெறலாம் என்று எனக்கு நம்பிக்கை விதைத்த பெற்ற பிள்ளைக்காக ஓயாது உழைத்த என் தாய் தந்தையரை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். பேச்சுலகில் அவரவர் துறைகளில் என் அணியிலும் சரி எதிரணியிலும் சரி சாதித்து சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பவர்களோடு சேர்ந்து எனக்கும் சரியாசனம் போட்டு கொடுத்த இந்த பட்டிமன்ற ஏற்பாட்டாளர்களுக்கும் நடுவர் உள்ளிட்ட அவைக்கும் வணக்கம். 100 இளைஞரை கொடுங்கள், இந்தியாவை மாற்றி காண்பிக்கிறேன் சொன்னது விவேகானந்தர்.
பலே.
கனவு காணுங்கள், உங்கள் வாழ்வு ஒளிபெறும் என்று மாநிலம் மாநிலமாக இல்லை, பள்ளிகளுக்கு சென்று யாரிடம் சொன்னார் மேதகு அப்துல் கலாம். எந்த அனுபவமும் இல்லாமல் தன் நாட்டையும் தன் நாட்டு மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் இளமை துடிப்போடு செயல்பட்டு ஒரு பிரம்மாண்ட சிங்கை நாட்டை உருவாக்க முடியும் என்று நமக்கு நிரூபித்தவர் நமது தேசத்தந்தை லீ குவான் you. இந்த மூன்று எடுத்துக்காட்டுகளும் நமக்கு சொல்வது என்ன நடுவர் அவர்களே? முதுமையின் அனுபவத்தோடு வாழ்பவர்கள் சரித்திரம் படிக்கிறார்கள், இளமையின் துடிப்போடு வாழ்பவர்கள் சரித்திரம் படைக்கிறார்கள். நீங்க கண்ணன் வந்து அவங்களுக்கெல்லாம் சொல்ல அருகதை என்ன இருக்கு அப்படின்னு, அருகதையே அந்த வாழ்க்கை தான்யா. இன்னைக்கு வந்து பேசுற அனுபவசாலிகள் எல்லோரும் அவர்கள் வாழ்வில் இளமையில் துடிப்போடு இருந்ததனால் மட்டுமே தான் இங்கு பேசப்படுகிறார்கள் என்ற ஒரு அடிப்படை உண்மை நமக்கு தெரியணுமா வேணாமா? அதை மறைச்சிட்டு
கண்டிப்பா தெரியணும். உங்களுக்கு மட்டும் தனியா எடுக்கிறாங்களே, இது என்னன்னு எனக்கு தெரியணும்.
அது அது இளமைனா உடனே ஒண்ணு கூடிடும் ஏன், அதுதான்
அப்ப என் பக்கமும் கொஞ்சம் திரும்பணுமே. கண்டினியூ.
இந்த இளமையின் துடிப்போடு வாழ்வது என்பது என்ன தெரியுமா? என் வாழ்க்கையை நான் வாழ்வது. ஒரு வேகத்தோடும் ஒரு விவேகத்தோடும் என் கனவினை நோக்கி, என் வாழ்க்கையின் குறிக்கோளை நோக்கி என் வாழ்க்கையை நான் வாழ்வது. இதுதான் இளமையின் துடிப்போடு வாழ்வது. முதுமையின் அனுபவத்தை கொண்டு வாழ்வது என்ன தெரியுமா? அடுத்தவர்கள் முதுகில் சவாரி செய்து வாழ்வது. நான் அவர்கள் வாழ்க்கையை வேண்டுமானால் வாழலாம், என் வாழ்க்கையை வாழ முடியாது என்பதுதான் அடிப்படை உண்மை. முதுமையின் அனுபவம் இது திருவள்ளுவர் கூட ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். உடைத்தம் வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். எவ்வளவு அருமையான குறள். அதாவது தன் பலம் என்னன்னு தெரியணும். தன் பலம் என்னன்னு தெரிஞ்சாதான் முதுமை அனுபவத்துல சொன்னாலும் நம்மளால முன்னேற முடியுமா முடியாதான்னு தெரியும். அவன் பாயின்னு சொன்னான்னா நம்ம பாஞ்சிட்டான்னு வைங்க, வெட்டியிருக்கான்னு அர்த்தம். நமக்கு தெரியணுமா வேண்டாமா, பாயலாமா வேண்டாமான்னு. அடுத்தது இந்த பருவத்தே பயிர் செய்ன்னு ஒரு பழமொழி உண்டு.
பழமொழி
அது எதுக்காக சொன்னாங்க? அதை தான் அந்தந்த காலத்துல செஞ்சிடணும். உண்மையா இல்லையா நடுவர்?
நல்லா நல்லா
இன்றைய தேதியில் திரையுலகில் சாதித்தவர்கள் பலர் இருக்கிறார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் கே பாலச்சந்தர் அறிமுகப்படுத்தியதால் மட்டுமே சூப்பர் ஸ்டாரும் கமலஹாசனும் உருவாகி விட்டார்களா? அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் இளமை துடிப்போடு இருந்த அக்கறையும் அர்ப்பணிப்பும் தான் இன்று வரை அவர்கள் பேசப்படுகிறார்கள் என்ற உண்மை நமக்கு இருக்கா இல்லையா?
உண்மை இது ரொம்ப. அதுவும் குறிப்பா நீங்க திரைத்துறையில எந்தவித பின்னணியுமே இல்லாமல் இளமை துள்ளலோடு வெற்றி பெற்ற ஒரு நடிகர் உண்டென்றால் என்னை போலவே இருக்கக்கூடிய அஜித் என்பதை இந்த மேடையிலே பெருமையோடும் கண்ணியத்தோடும் சொல்லிக்கொள்ள கடமை.
இல்ல, அதை நடுவர் வாயால சொல்லணுங்கிறத தான் அந்த எடுத்துக்காட்டை நான் சொல்லல.
இல்ல, நீங்க விஜய் மாதிரியே இருக்கீங்க. I like this.
இது I like it. 8 8 மனுஷன் வாழ்க்கையை பிரிச்சுக்கோன்னு சொன்ன பாட்டுல 5வது 8ல் சேர்க்காதது செல்வமும் அல்ல, நீ 6ஆம் 8வது கற்காதது கல்வியும் அல்லன்னு. அந்தந்த வயசில், அதாவது அந்த இளமை துடிப்போடு இருக்கும் பொழுதுதான் உங்களால் ஒரு செயலை செய்ய முடியும், ஒரு செயலை தெரிந்து கொள்ள முடியும். அதை விட்டுட்டு இங்க வந்து முதுமை, நான் முதுமை அனுபவம் வேண்டாம்னு சொல்லல, முதுமை அனுபவம் வேண்டாம்னு சொல்லல. ஆனால் அதை பின்பற்றினால் அவர்கள் அடைந்த வெற்றியை நாம் அடைந்து விடலாம். ஆனா அதை தாண்டி போகிறது தான் வாழ்க்கை. கிறிஸ்டபர் கொலம்பஸ்னு ஒருத்தன் இருந்தான் நடுவர் அவர்களே. உலகம் தட்டை, உலகம் தட்டை என்று சாதித்தார்கள் எல்லோரும். ஆனா அவன் அதை நம்பி இருந்தான்னா அப்படியே இருந்திருக்கலாம். ஆனா குதிச்சான், இன்னொரு பக்கம் போய் பார்த்தான், இல்லடா உலகம் உருண்டைடான்னா இன்னைக்கு நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். அந்த கிறிஸ்டபர் கொலம்பஸ்க்கு இருந்தது தான் இளமையின் துடிப்பு என்பதுதான் எங்கள் அணியின் வாதம்.
அதை புரிஞ்சுக்காம இங்க வந்துக்கிட்டு முதுமையின் அனுபவம்னு ஒரு 3 பேர். வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கு இன்னொரு முக்கிய தேவை செல்ஃப் அனாலிசிஸ், அதாவது சுய பரிசோதனை. இந்த சுய பரிசோதனை ஒரு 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 ராஜாக்கு இருக்கும், காட்டு ராஜாக்கு, சிங்கத்துக்கு இருக்கும். பார்த்துருக்கீங்களா? கொஞ்ச தூரம் நடந்து வரும், நடந்து வந்ததுக்கு அப்புறம் அப்படி திரும்பி பார்க்கும். அதுக்கு பேர் அரிமா நோக்குன்னு சொல்லுவாங்களாம். அது தன் கடந்து வந்த பாதை யாராவது இருக்காங்களா? எதிரி முன்னாடி இருக்க மாட்டான், பின்னாடி தான் இருப்பான். அந்த பார்வை, அந்த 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 மாதிரி ஒரு கொள்கையை இள வயதுல ஒருத்தன் வச்சிருக்கான்னு வச்சுப்போம். இளமை துடிப்போடு இருக்கவன் வச்சுப்பான்னு வச்சுப்போம். அவன் பார்த்துட்டு அடடா நம்ம தப்பு செஞ்சிட்டோம்னு பாதையை மாற்றி போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. முதுமையின் அனுபவம் வந்ததுக்கு அப்புறம் அதை பார்த்து என்ன, பார்க்காம என்ன, எல்லாமே தேவையில்லாத அணிதான். இந்த முதுமையின் அனுபவம்ங்கிறது எப்படின்னா, அதுல சவாரி செய்யறது எப்படின்னா, ரிஸ்க் எடுக்காம கம்ஃபர்ட் ஜோன்ல வாழறது. நடுவர் அவர்களே,
அதை புரிகிற மாதிரியே சொல்லலாம், நோகாம நோன்பு எடுக்கிறது.
அது அப்படியும் சொல்லலாம், பூவை பொய் பொண்ணும் சொல்லலாம். இந்த ரிஸ்க் எடுக்காம ரஸ்க் சாப்பிடுறது முடியாது. இந்த பாரதியை பற்றி அனைவரும் பேசினார்கள். பாரதி காலத்தில் பாரதி வந்த உடனே ட்ரெடிஷ்னலா கன்சர்வேட்டிவா பாட்டு எழுதியிருந்தவெல்லாம் பாரதியை திட்டினான். இவன் என்ன நம்ம பாட்டை எதிர்பாட்டு பாடுறது, நம்ம வழி வழியா வந்த பாடல் வரிகளை, பாடல் எழுத்து முறைகளை மாற்றினான் பாரதி. அதுக்கு நிறைய எதிர்ப்பு இருந்தது. ஆனா பாரதியே தன்னை பத்தி எழுதினான், சொல் புதிது, சுவை புதிது, சோதிமிக்க நவகவிதை புதிதுன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டிற்கு மகாகவி இல்லை என்ற வசை என்னால் ஒழிந்ததுன்னு. அந்த செல்ஃப் கான்பிடன்ஸ்,
எனக்கு தொழில் கவிதை, நாட்டுக்கு உழைத்தல், இமை பொழுதும் சோராதிருத்தல்.
அந்த செல்ஃப் கான்பிடன்ஸ் ஒரு இளமையின் துடிப்புக்கு தான் இருக்கும். சொன்னவங்கெல்லாம் மறைஞ்சிட்டாங்க. ஏன் இளமையின் துடிப்போடு எழுதின பாரதி தான் இன்னி வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். உண்மையா இல்லையா? முதுமையின் அனுபவம் பற்றி இன்னொரு, அதாவது இளமையின் துடிப்பை முதுமையின் அனுபவத்தை மதிப்பவர்கள் பற்றி இன்னொரு எடுத்துக்காட்டு. ஆன்மீக உலகத்தில் சொற்பொழிவாளர்களாக புலவர் கீரன், வாரியார் சுவாமிகள், கீவாஜா, நிறைய பேர் இருந்தாங்க. ஆனா அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டார் ஒருத்தர். கத்துக்கிட்டு இதை பேசலாம், இதை எதை பேசக்கூடாதுன்னு கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் இளமையின் துடிப்போடு அவர்கள் பேசிய மெய்ஞானத்தில் விஞ்ஞானத்தை சேர்த்து பேசிய சொல்வேந்தர் சுகி சிவம் தான் இன்று வெற்றி பெற்றிருக்கிறார் என்றால், அந்த இளமையின் துடிப்பு ஏற்படுத்திய தாக்கம் வாழ்க்கையில் வெற்றி பெற செய்கிறது என்பதுதான் எங்கள் அணியின் வாதம். தன்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பவன் தான் இளமையின் துடிப்போடு இருப்பவன். 9 முறை எழுந்தாலும் 10 முறை எழுந்துக்க முடியும். முதுமையின் அனுபவம் ஒரு முறை விழுந்தாலே முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். எல்லாருக்கும் தெரியுமான்னு தெரியல, ஒரு 2 கதையை நான் சொல்லி என் பேச்சை நிறைவு செய்யலாம் என்று பார்க்கிறேன். முதல்ல ரவீந்திரநாத் தாகூர்.
இது போன்ற ஒரு மகா மனிதனை இனிமே படைக்கவே முடியாது யாராலையும். ஏன்னா 2 நாட்டிற்கு தேசிய கீதம் எழுதிய பெருமையை கொண்டவர் ரவீந்திரநாத் தாகூர். அப்போ கூட்டு குடும்பம், கணவனும் மனைவியும் மட்டும் சேர்ந்திருக்கிற கூட்டு குடும்பம் இல்ல, உண்மையான கூட்டு குடும்பம். ஒரு 40 உருப்படி வீட்டில் இருக்குமா. அப்போ ரவீந்திரநாத் தாகூருக்கு பிறந்த நாள் வருது. பிறந்த நாள் வாழ்த்து எழுதணும். வாழ்த்து எழுதும் போது அவங்க பாட்டி எழுதுறாங்க, இந்த டாகூரை நினைச்சா, ரவியை நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இது ரவீந்திரநாத் தாகூர். ரவியை நினைச்சா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அவங்க அண்ணனை மாதிரி டாக்டராவோ இன்ஜினியராவோ படிச்சிருக்கலாம். இவனை பார்த்தா என்ன பண்ண போறான்னு தெரியலன்னு எழுதி வைத்த பாட்டி, முதுமையின் அனுபவத்தோடு இவன் என்ன ஆவான் என்று தெரியாமல் எழுதிய பாட்டி நினைவுக்கு இருக்கிறார்கள். இன்னொருவர் நினைவுக்கு வருவது இளமையின் துடிப்போடு 2 நாட்டிற்கு தேசிய கீதம் எழுதிய ரவீந்திரநாத் தாகூர் இன்று வரை ஞாபகம் இருக்கிறார். டாக்டரும் இன்ஜினியரும் ஞாபகம் இல்லை. இரண்டாவது செய்தி, ஹென்றி ஃபோர்ட் சாதனையாளர். அவர் நிறைய சொத்து சேர்த்துட்டாரு. நிறைய வெற்றி அடைந்து விட்டவுடன் ஒரு நேர்காணலுக்காக ஒரு சின்ன பையன் போறான். அவன் போய் நின்ன உடனே மலைச்சு போறான். இவ்வளவு பெரிய செல்வந்தர், இவ்வளவு பெரிய செல்வாக்குடையவர் அப்படின்ட்டு போய் நின்ன உடனே அவர் வந்து கேள்வி சொல்லுப்பா, என்னப்பா அப்படின்றாரு. இல்ல சார், அதுக்கெல்லாம் முன்னாடி ஒரு கேள்வி இருக்கு. இவ்வளவு செல்வத்தையும் இவ்வளவு வெற்றியும் நீங்கள் எப்படி சம்பாதித்தீர்கள், என்ன செஞ்சீங்க, என்ன இருந்தது உங்ககிட்ட? இவ்வளவு செல்வத்தையும் இவ்வளவு செல்வாக்கையும் உன்னிடம் நான் கொடுத்து விடுகிறேன், மீண்டும் இதை அனைத்தையும் சமாளிக்க முடியும், சம்பாதிக்க முடியும், உன்னிடம் இருக்கும் ஒன்றை மட்டும் எனக்கு கொடுத்து விடுனர். என்கிட்ட என்னையா இருக்குன்னா உன்னுடைய இளமை. அதாவது நிறைய எடுத்துக்காட்டுகள் காண்பிக்கலாம், முடித்து விடுகிறேன் ஐயா, நிறைய எடுத்துக்காட்டுகள் காண்பிக்கலாம். ஆனால் நாம் காண்பிக்கும் அத்தனை எடுத்துக்காட்டுகளிலிருந்தும் ஒரே ஒரு பாடம் தான் நான் கற்க முடியும் என்றால் அது அவரவர்கள் வாழ்ந்த இளமையின் துடிப்பு தான் என்று கூறி இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன் நடுவர் அவர்களே. வாழ்க்கை என்னும் போர்க்களத்தில் முதுமையின் அனுபவம் நமக்கு கவசமாகவோ இல்ல கேடயமாகவோ இருக்கலாம். ஆனால் வாழ்வில் முன்னேறி வெற்றி பெற வாள் என்பது அவசியம். கேடயம் இல்லாமல் கூட போர்க்களத்திற்கு போகலாம், வாள் இல்லாமல் போவது கடினம். வாளோடு செல்வோம், வெற்றி நிச்சயம். வாய்ப்பிற்கு நன்றி.
ஒரே ஒரு நிமிஷம், நீங்க நிக்கிறதுக்கு முன்னாடி, உட்கார்றதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம். வளவளன்னு சொல்றதை விட ஒத்த வரியில இவர் பேச்சை பத்தி சொல்லணும்னா, குற்றாலத்துல பலமுறை நான் குளித்திருக்கிறேன். ஒரு குற்றாலம் பேசுவதை இன்றைக்குத்தான் நான் கேட்டிருக்கிறேன். நன்றி.
நண்பர்களே, பாஸ்கர் சார் சார்பாக உங்களிடத்திலே எல்லாருக்கும் மன்னிப்பை கேட்டுட்டு 7 மினிட்ஸ்ல பட்டிமன்றம் முடியும். எங்க ஊரா இருந்தா நானே உரிமையோடு எடுத்துக்கிட்டு நேரா தீர்ப்புக்கு போயிடுவேன். இருந்தாலும் மரபு மாறாதவர்கள் சிங்கை தமிழர்கள் என்பதால் ரெண்டு ரெண்டு நிமிஷத்துல நீங்க முடிக்க வேண்டும் என்பதை உரிமையோடும் அன்பு கட்டளையாகவும் நேயர்கள் சார்பாக கேட்டுக்கொண்டு தொடங்கியவரே முடிக்க வேண்டும் என்ற மரபின் காரணமாக நம்முடைய மரியாதைக்குரிய சரோஜினி செல்லகிருஷ்ணன் அவர்கள் 2 நிமிஷத்துல தன்னுடைய தொகுப்புரையை உங்கள் கைத்தட்டலோடு சொல்ல வருகிறார்.
அவைக்கு மீண்டும் என் வணக்கம். பாலச்சந்தரை பற்றி ஒரு செய்தி வந்ததுனால மீண்டும் பாலச்சந்தரை நான் இங்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். பாலச்சந்தர் கிட்டத்தட்ட 100 படங்களுக்கு மேல் எடுத்தவர். ஆனால் காலம் போக போக பிற்காலத்தில் அவருடைய படங்கள் எதுவும் வெற்றி பெறவில்லை. ஏனென்றால் அவர் கால மாற்றத்திற்கு தயாராக இல்லை. அதனால் அவருடைய படங்கள் வெற்றி பெறவில்லை. ஆனால் பாரதி ராஜா எடுத்த முதல் படம் 16 வயதினிலே. அந்த விழால போய் இவர் பேசினாரு, பாரதி ராஜாவின் கால்